Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேயே என்னங்க சப்ஸ்கிரைபா? இல்லை இல்லைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, தப்பு கிடையாது, நாங்கள் அது சொல்லலைங்க. இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டீங்களா? இந்த காணொலியோட ஒட்டுமொத்த கான்செப்டே பாருங்க, இந்த வீடியோ கிளிப்பிங் தான். கடந்த பதினேழாம் தேதி அன்று அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் அவர்களை குறித்து என்ன பேசினாலும் எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் ஞாபகப்படுத்துறதுக்காக.
मान्यवर, अभी एक फैशन हो गया है, अभी एक फैशन हो गया है, आंबेडकर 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 आंबेडकर। इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता।
இது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு, எதுக்கத்தாலும் அம்பேத்கர் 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 பேரு. இந்த அளவுக்கு அம்பேத்கர் பேரை சொன்ன நேரத்தில் கடவுள் பேரை சொல்லியிருந்தா கூட ஏழு பிறவிகளுக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்கோம்னு சொன்னாரு. யாருக்கு யார் எந்த அளவுக்கு கடவுள் பேரை சொல்லி யார் யார் சொர்க்கத்தை ஏழு பிறவிகளுக்கு அடைஞ்சாங்கன்னு தெரியல. இவர் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்றாரு. இங்கிருந்து இவர் பேசிய இந்த விஷயத்துல இருந்து தான் ஆரம்பமே ஆனது. இது குறித்து நேற்றைய தினம் நம்ம விரிவான ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா அந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் வரும், பாருங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் அப்படிலாம் பேசவே இல்லைங்க. நான் பேசின விஷயத்தை வேற மாதிரியா மாற்றி காங்கிரஸ் தான் திரிச்சிட்டாங்கன்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பிரஸ் மீட்ல,
कल से कांग्रेस पार्टी ने जिस तरह से तथ्यों को तोड़ मरोड़ कर रखने का प्रयास किया है।
அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்திய அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்று இந்தியா கூட்டணியை சேர்ந்த அனைத்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் நேற்றைய தினம் நாடாளுமன்ற வளாகத்தில் அம்பேத்கர் சிலைக்கு முன்பாகவே போராட்டம் நடத்தினாங்க. இங்க தாங்க, இங்க தான் இந்த இடத்துல தான் பாருங்க, எதிர்க்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கும் அந்த இடத்துல தான் என்டிஏவை சேர்ந்த எம்பிக்கள், மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த ஒட்டுமொத்தமான எம்பிக்கள் இந்த விஷயத்தை நேர்மையாக எதிர்கொள்ள முடியாமல் டக்குன்னு பாருங்க சினிமா டெக்னிக்கை கையில் எடுக்கிறாங்க. இந்த வரார் பாத்தீங்களா, மண்டையில ரத்தம் ஊத்த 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 எப்படி பாருங்க, கை கொள்ளாத ரத்தத்தை கையில அமுக்கி கர்ச்சீஃபை வச்சு அமுக்கின்னு வரார் பாத்தீங்களா. அவரு மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த ஒடிசா எம்பி பிரதாப் சந்திர சாரங்கி என்பவர் மண்டையில ரத்தம் ஊத்தினா என்னங்காச்சு என்னங்காச்சுன்னு கேட்கும்போது ஐயோ என்னை தள்ளி விட்டாங்க. யாருங்க தள்ளி விட்டது? ராகுல் காந்தி ஃபர்ஸ்ட் ஒரு எம்பி தள்ளி விடுறாரு. எந்த எம்பிங்க? முகேஷ் ராஜ்புத் என்கின்ற எங்க கட்சியை சேர்ந்த எம்பியை தான் தள்ளி விடுறாரு. அவர் வந்து விழுந்து என் மேல விழுறாரு. அப்படி என் மேல விழும்போது எனக்கு நான் கீழே விழுந்து மண்டையில அடிபட்டு போச்சு.
लंबा गैप में खड़ा हुआ था, राहुल गांधी एक एमपी को धक्का लगा, मेरे ऊपर गिर पड़ा और मैं नीचे गिर गया।
ஃபர்ஸ்ட் முகேஷ் ராஜ்புத் என்கின்ற எம்பியை தள்ளி விட்டார் ராகுல் காந்தி சொன்னாங்க இல்லைங்களா. அவர் எங்க இருக்காருங்க? இவருக்கு முன்னாடியே தள்ளி விட்டவர் ஐசியூல அட்மிட் ஆயிட்டாரு. ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கு. ராகுல் காந்தி அவர்கள் முதல்ல தள்ளிவிட்ட முகேஷ் ராஜ்புத் என்கின்ற எம்பி ஐசியூல அட்மிட் ஆயிட்டாரு. அந்த முகேஷ் ராஜ்புத் போய் விழுந்தார் இல்லைங்களா, இந்த பிரதாப் சந்திர சாரங்கி என்கின்ற எம்பி மீது விழுந்தார் இல்லைங்களா, அவரோட மண்டை தான் பாருங்க உடஞ்சி இப்ப அவரும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. சரி, இந்த கீழே விழுந்தது, புடிச்சி தள்ளினது, மண்டை உடஞ்சது, ஐசியூல அட்மிட் ஆனதெல்லாம் எப்படி நடந்ததுங்க? தள்ளுமுள்ளு. நாடாளுமன்ற வளாகத்துல ரெண்டு கட்சியோட எம்பிக்களும் ஒட்டுமொத்தமா இந்தியா கூட்டணியை சேர்ந்த எம்பிக்கள் ஒரு பக்கம், என்டிஏ எம்பிக்கள் ஒரு பக்கம், நேருக்கு நேரு நேருக்கு நேரு நின்றதுல பாருங்க தள்ளுமுள்ளு ஏற்பட்டு இதை போல சம்பவம்லாம் நடந்திருக்குன்றாங்க. பிரதாப் சந்திர சாரங்கி என்கின்ற எம்பி கீழே விழுந்த உடனே பாருங்க அவரை காப்பாற்றுவதற்காக கர்ச்சீப் எடுத்து அவர் மண்டையை அமைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் எல்லாமே ராகுல் காந்தி அவர்கள் தான் சொல்லி இந்த பிரச்சனையை வேற மாதிரி திசை திருப்புறாங்க. அவர் தான் பாருங்க எம்பி எல்லாம் தள்ளி விட்டாரு, ஒருத்தர் அட்மிட் ஆயிட்டாரு, இன்னொருத்தர் மண்டை ஒஞ்சி போச்சுன்ட்டு. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாக்குறாரு, கீழே விழுந்து அந்த மண்டையை உடச்சிருந்தாங்க சொன்ன அந்த எம்பியை வந்து பாக்குறாரு. என்னங்க கேட்கும்போது, என்னங்க நீங்க என்ன கேட்குறீங்க, நீங்க தான் தள்ளி விட்டீங்கன்ட்டு அவர்கிட்டவே சொல்றாங்க பாருங்க.
क्या आदमी है, गुंडागर्दी करते हो, बूढ़े को गिरा दिया जाता है। इतना कौन सा इतना कौन सा
ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்றாரு, இல்ல இல்லைங்க நான் தள்ளி விடலைங்க அவரை, அவர் தான் என்ன தள்ளி விட்டாரு.
इतना कौन सा इतना कौन सा
இதை அடுத்து ராகுல் காந்தி அவர்கள் மீது காவல்துறையில புகார் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கப்படும் அந்த புகாரானது எப்படி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. தாக்குதல் நடத்துவது, வன்முறைக்கு தூண்டுவது, அடுத்து கொலை முயற்சி. இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டு தள்ளி விட்டாங்க இல்லைங்களா, அப்படிலாம் கிடையாது, வேணும்னே தள்ளி விட்டாரு. சோ கொலை முயற்சி செக்ஷன் நூத்தி ஒன்பது, நூத்தி பதினைந்து, நூத்தி பதினேழு, நூத்தி இருபத்தி ஐந்து, நூத்தி முப்பத்தி ஒன்று மற்றும் முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று ஆகிய பிரிவுகளின் கீழ் பாருங்க வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இவங்க காவல்துறையில் புகார் கொடுத்ததை அடுத்து நாடாளுமன்ற வளாகத்தில் ஏற்பட்ட இந்த தள்ளுமுள்ளுவை தொடர்ந்து காவல்துறையில புகார் கொடுத்திருக்காங்க இல்லைங்களா. இந்த புகாரின் அடிப்படையில் ராகுல் காந்தி அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? வாய்ப்பு இருக்கான்னு இல்லை, அவரை கைது செஞ்சே ஆகணும். ஏன் ஒரு சில ஊடகங்கள்ல பாருங்க ராகுல் காந்தி அவர்கள் கைதுன்னே போட்டாங்க. ஆனால் இந்த வழக்கில் ராகுல் காந்தி அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முறையான அனுமதியை வாங்கணும். யாருக்கிட்டங்க? நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட அனுமதி வாங்கணும். மக்களவை சபாநாயகர் கிட்ட அனுமதி, நீங்க நினைக்கிறது புரியுது, தப்பு கிடையாது, இருக்கட்டும், அது ஒரு ஓரமா. முறைப்படி பார்க்கும்போது மக்களவையோட சபாநாயகர்கிட்ட அனுமதி வாங்கணும். அப்படி அனுமதி வாங்கினாலும் டக்குன்னு உடனே எல்லாம் கைது பண்ண முடியாது. சுத்தி இருக்கிற சிசிடிவியில பதிவான காட்சிகளை வந்து போலீஸ் செக் பண்ணுவாங்க. இந்த இடத்துல உண்மையிலேயே இவங்க சொல்ற மாதிரி நடந்ததா, ராகுல் காந்தி அவர்கள் வேண்டும் என்று திட்டம் போட்டு வாண்டடா பர்பஸா அதை போல அந்த ரெண்டு பேரையும் தள்ளி விட்டாங்களா, அவர் தான் தள்ளி விட்டு அதை போல விழுந்து அடிபட்டு இதை போல ஆனதா என்கின்ற ஒரு ஆதாரங்கள் அடங்கிய சிசிடிவி காட்சிகளை ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு ராகுல் காந்தி அவர்கள்கிட்ட இருந்து வாக்குமூலம் வாங்குவாங்க, அங்க என்ன நடந்ததுன்ட்டு. அதை அடுத்து கீழே விழுந்து மண்டையை உடச்சினார் இல்லைங்களா எம்பி, அவர்கிட்ட இருந்து வாக்குமூலம் வாங்குவாங்க. இது எல்லாத்துக்கும் மேல உண்மையிலேயே பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் தள்ளி விட்டது உண்மையாக இருக்கிற பட்சத்துல இந்நேரம் பாருங்க சிசிடிவி காட்சியை ரிலீஸ் பண்ணிப்பாங்களே என்டிஏ எம்பிக்கள் ஒட்டுமொத்தமா இருக்கிற எல்லா ஊடகங்கள்ல, எதுவும் அப்படி வெளியாகலைங்களேங்க. சோ இந்த சம்பவத்துல மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் எல்லோரும் நினைப்பதை போல ராகுல் காந்தி அவர்கள் கைதாவது ரொம்ப கஷ்டம். எது அவர் உங்களை தள்ளுறாரா? யாருக்கு அதுலங்க பூ சுத்துறீங்க? அதெல்லாம் கிடையவே கிடையாது, நீங்க தான் தள்ளிங்கன்னு நீங்களே ஒத்துக்குனீங்கன்ட்டு ராகுல் காந்தி அவர்கள் பேசியதாக சொல்லப்பட்ட ஒரு வீடியோவை
नहीं नहीं देखिए देखिए हाँ हाँ किया है किया है, मगर ठीक है ठीक है, कोई कोई मतलब धक्का मुक्की से हमें कुछ होता नहीं है, आ, मगर ये
சமூக வலைதளங்களை பரப்புவது இருக்கட்டும், ஆனா பாருங்க ஊடகத்துல உட்கார்ந்து சொன்னார் பாருங்க இவங்க கட்சியை சேர்ந்த எஸ் ஜி சூர்யா.
நான் அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்புறேன், நீங்க அப்புறமா கூட அதை ஃபேக்ட் செக் பண்ணி போட்டுக்கோங்க. அதுல ராகுல் காந்தி அவர்கள் சொல்லக்கூடிய ஹிந்தி அப்படியே சொல்றேன், அதுக்கு தமிழ் வேணும்னா இல்ல இங்கிலீஷ் வேணும்னா சொல்றேன். ஹா ஹா கியா ஹ கியா ஹ மகர் தீக் ஹ தீக் ஹ தீக் ஹ கோய் மத்லப் தக்கா முக்கி சே குச் ஹாத் லா நஹி ஹ. எனக்கு ஹிந்தி அவ்வளவா தெரியாது, எனக்கு தெரிஞ்சது நான் படிக்கிறேன்.
எனக்கு தெரியாது, அரவிந்த் தான் சொல்லணும்.
இல்ல இல்ல அது என்ன சொல்றாருன்னா, ஆமா பண்ண பண்ண இல்ல இல்ல நீங்க வந்து தள்ளி விட்டீங்களா அப்படின்னு பத்திரிகையாளர் கேக்குறாங்க. இது எல்லா பத்திரிகையிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப வந்து ஆமா it's okay, nothing happens just because of push and pull, but this is the entrance to Parliament House and it is our right to go inside. அதாவது ஆமா நான் தள்ளி விட்டேன், பட் தள்ளி விட்டதுனால பெருசா ஒன்றும் அடிபட்டுறாது அப்படின்றது.
எப்படிங்க கொஞ்சம் கூட மனசாட்சின்றது இல்ல, அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. எப்படிங்க கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இந்த மாதிரி ஒரு பொய்க்கதையை ஊடகத்துல உட்கார்ந்து கேமராவில் கட்டு கட்டு கட்டுறாரு? ஆமாங்க நான் தான் தள்ளி விட்டேன், நான் தள்ளி விட்டதால ஒன்னும் ஆயிடாது ராகுல் காந்தி அவர்களே சொன்னதாக சொல்றாரு. ஆனால் உண்மையில் அவர் பேசிய அந்த ஒரிஜினல் வீடியோ இதுதான்.
नहीं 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 देखिए, मैं पता नहीं आपके शांत हो जाए, आपके कैमरा में होगा। ये पार्लियामेंट की एंट्रेंस है, इसमें मैं अंदर जाने की कोशिश कर रहा था तो बीजेपी के एमपी जो थे उस वो मुझे ऐसे रोकने की कोशिश कर रहे थे, धकेल रहे थे और मुझे धमका रहे थे, तो वो हुआ है बस। नहीं नहीं देखिए देखिए हाँ हाँ किया है किया है, मगर ठीक है ठीक है, कोई कोई मतलब धक्का मुक्की से हमें कुछ होता नहीं है, आ, मगर ये एंट्रेंस है पार्लियामेंट हाउस की और हमारा हमारा अधिकार है अंदर जाने का, और बीजेपी के जो मेंबर्स हैं वो हमें अंदर जाने से रोक रहे थे। ठीक है,
உங்களையும் மல்லிகார்ஜுன் கார்கேவையும் தள்ளி விட்டார்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாங்க தள்ளி விட்டாங்க, மல்லிகார்ஜுன் கார்கேவையும் தள்ளி விட்டாங்க, அதனால தள்ளி விட்டதால ஒன்னும் ஆயிடாதுன்ட்டு மல்லிகார்ஜுன் கார்கேவை குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு சொன்ன பதிலுங்க அது. மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் இது சம்பந்தமாக சொல்லியிருக்காரு, என்னையும் தள்ளி விட்டாங்க, என் முழங்கால அடிபட்டு போச்சுன்னு சொல்லி இது சம்பந்தமாக புகாரும் கொடுத்திருக்காரு. அது குறித்து பிரஸ்ல கேட்ட கேள்விதான் பாருங்க ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன பதில். கார்கேவையும் தள்ளி விட்டாங்க, தள்ளி விடுறதால ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி. ஆனால் அந்த வீடியோவை அந்த வீடியோவை வேற மாதிரியா மாத்தி மண்டை உடஞ்சி போச்சு இல்லைங்களா அந்த எம்பி, அவரை நான் தாங்க தள்ளி விட்டேன், தள்ளி விடுறதால ஒன்றும் ஆயிடாதுன்ட்டு ராகுல் காந்தி அவர்களே உண்மையை சொன்னதாக சொல்றாங்க.
ஆமா நான் தள்ளி விட்டேன், பட் தள்ளி விட்டதுனால பெருசா ஒன்றும் அடிபட்டுறாது அப்படின்றது.
நாடு முழுக்க இவங்க தான் இந்த வேலையை பண்ணுகிறாங்க. இவங்களுக்கு தேவைப்படுற வகையில ஒருத்தர் பேசின வீடியோவை மாத்தி மாத்தி எடிட்டிங் பண்ணி நாடு முழுக்க சமூக வலைதளங்களை இவங்க தான் பரப்ப விட்டுனுக்குறாங்க. இவங்க பண்ற வேலையை பாருங்க, காங்கிரஸ் பண்றாங்க. அமித்ஷா அவர்கள் பேசாத ஒரு விஷயத்தை டக்குன்னு பேசின மாதிரி திருச்சி மாத்தி போட்டாங்கன்னு சொல்லி இவங்க வேலையை அவங்க மேல திருப்புறாங்க. இந்த வீடியோவை திருச்சி வெளியிட்டாங்க இல்லைங்களா, அதுவும் பாருங்க பெருசா பில்டப் ஆகல. என்ன பண்ணலாங்க, ஏங்க என்னங்க அது ராகுல் காந்தி அவர்கள் இதை போல செய்திருக்க வாய்ப்பு இருக்கு, அடிதடி கலாட்டால இறங்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் அவர் மீது ஏற்கனவே போக்சோ வழக்கு இருக்குங்க.
ஆமாங்க, நேற்று முதல் மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாரும் பாருங்க சமூக வலைதளங்கள்ல ஒரு ஆதாரத்தை பதிவிட்டுங்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் மீது ஏற்கனவே போக்சோ வழக்கு பதிவாகி இருக்கு. இப்ப மட்டும் கிடையாதுங்க, நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற சமயத்துல வேட்புமனு தாக்கல் செய்யும் போதும் நம்ம மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் இதே போல் தான் இந்த ஆதாரத்தை பதிவிட்டாங்க. போக்சோ வழக்கு ஏற்கனவே அவர் பேர்ல இருக்குங்க, இவருக்கா உங்கள் ஓட்டு அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த வழக்கோட பின்னணி என்னன்ட்டு அவங்க பதிவிடுற ஆதாரத்துக்கு கீழவே ஃபுல் பேஜை பதிவிட்டு இருந்தாங்கன்னா உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டெல்லியில் உள்ள கண்டோன்மெண்ட் பகுதியில் அமைந்துள்ள ஒரு தகன அறை, அந்த தகன அறைக்குள்ள ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம். அந்த சம்பவத்தில் கொலை செய்யப்பட்ட அந்த சிறுமியோட குடும்பத்தை சந்தித்து ஒரு செல்ஃபி எடுத்துட்டு நியாயம் கேட்டு ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவிடுறாரு. அந்த சிறுமியின் மரணத்திற்காக நியாயம் கேட்டு அவங்க குடும்பத்தோடு நின்று கொண்டு செல்ஃபி எடுத்த அந்த புகைப்படத்தை பதிவிட்டது சம்பந்தமாக ராகுல் காந்தி அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு அது. பாதிக்கப்பட்டவர்களின் அடையாளத்தை வெளிப்படுத்தியதற்காக போக்சோ வழக்கில் உள்ள ஒரு பிரிவில் ராகுல் காந்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. அந்த அபிடவிட்லயும் பாருங்க அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா பாருங்க, மொத்தமாகவே அந்த வழக்குல போக்சோ வழக்குல ராகுல் காந்தி அவர்கள் கைது செய்ததை போல ஒரு போட்டோ வெளியிட்ட காரணத்திற்காக அவர் மீது பதியப்பட்ட வழக்கை வேற மாதிரியா திருச்சி அன்னைக்கும் வெளியிட்டாங்க, இன்னைக்கும் பரப்பினுக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு சந்தேகம், பாலியல் வன்புணர்வு செய்து கொலை செய்யப்பட்ட ஒரு மைனர் சிறுமியோட குடும்பத்தை சந்தித்து அவர்களின் அடையாளத்தை வெளியிட்டதற்காகவே போக்சோ வழக்குல ஒரு பிரிவுல ராகுல் காந்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களே. ஆனா பாருங்க, ஒட்டுமொத்தமாகவே பாதிக்கப்பட்ட பொண்ணோட போட்டோ இல்லைங்க, வீடியோவே வெளியிட்டாரு. யாரு? தற்குறிமலை. அவரோட சமூக வலைதள பக்கத்துல பாருங்க, வீடியோவே வெளியிட்டாரு. ஃபேஸை கூட பாருங்க கவர் பண்ணாம. அவர் மீது ஏங்க எந்த வழக்கும் இது வரைக்கும் பதிவு பண்ணவே இல்லை? சட்டம் தான் பதில் சொல்லணும்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
சரி, இதெல்லாம் போட்டோங்க, இதெல்லாம் கூட இருக்கட்டும். இப்போ கீழே வந்து அந்த ரெண்டு எம்பிக்களோட நிலைமை எப்படி இருக்குங்க? இந்த பிரதாப் சந்திர சாரங்கி நிலைமை ஃபர்ஸ்ட் பாருங்க இப்படி இருக்கு. டாக்டர்ஸ் வந்து செக் பண்றாங்க, எப்படி இந்த காயம் ஏற்பட்டது, எந்த அளவுக்கு காயம் டெப்தா உள்ள நடந்திருக்குன்ட்டு ஓபன் பண்ணி பார்க்கறாங்க. மண்டையே இல்லை, மண்டைக்கு மேல அடிபட்ட அடியே எவ்வளோ பெரிய காயங்க, கண்ணாலேயே பார்க்க முடியாத அளவுக்கு எவ்வளோ பெரிய காயம் பாருங்க. ஒரு ஐம்பது அறுபது தையல் போட்டா கூட பாருங்க அடிப்பட்ட இடம் சேராது போலுதுங்களே. அப்படி சேர முடியாத அளவுக்கு அவ்வளவு டெப்தா அடிபடுற அளவுக்கு தள்ளி விட்டுருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. பாருங்க பாருங்க எப்படி அடிபட்டிருக்கு பாருங்க. செக் பண்ணியாச்சிங்களா டாக்டர்ஸ் எல்லாம்? ஆமாங்க. எவ்வளோ பெரிய அடிங்க? ஆ, ரொம்ப பெரிய அடிதான் பட்டிருக்கு. எவ்வளோ தையல் போடலாங்க? ஒரு நாலு அஞ்சு தையல் போடக்கூடிய அளவுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. இப்போதைக்கு பாருங்க, தையலை போட்டுட்டு பிளாஸ்டர் ஒட்டி விட்டுடலாம்னு சொல்லி பிளாஸ்டர் ஒட்டி ஒரு போட்டோ ஷூட் நடக்குது. இந்த அளவுக்கு பிளாஸ்டர் ஒட்டப்பட்ட போட்டோ ஷூட் எடுத்து இது பாருங்க மீடியாலாம் வெளியே வந்துடுது, பெரிய பெரிய மீடியா எல்லாத்துலயுமே வெளியே வந்துடுது. ஆனா பாருங்க, என்னப்பா இது, மண்டை உடஞ்சி போச்சுன்ட்டு அங்க பாருங்க கைக்கு கொள்ளாத ரத்தத்தை அமிக்க அமிக்க அடக்கி வச்சு அவர் ஆம்புலன்ஸ்ல ஏத்தணும். ஆனா இங்க டாக்டர் வீட்டுல வந்து இவ்வளவு கம்மியான சின்ன பிளாஸ்டிக் ஒட்டிருக்கீங்களே, நல்லா இல்லையேப்பா, தப்பாச்சே. சரி என்ன பண்ணலாம், பெரிய கட்டா போடுங்க.
ரொம்ப பெரிய கட்டா சுத்தி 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 இவர் வரார், ராஜ்நாத் சிங் அவர்கள் வராரு. அவர் எதிர்க்க பாருங்க பெரிய அளவில் அடிபட்ட மாதிரி காட்டணும். போட்டோ ஷூட்டுக்கு பக்கத்தில் அவர் நிற்கும் போது பெரிய அளவில் மண்டையே தெரியாத அளவுக்கு கட்டு போடுங்கன்னு சொல்லி அங்க பாருங்க எவ்வளவு பெரிய கட்டு போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் இவங்க நாடாளுமன்றத்தில் அரங்கேற்றம் செய்த நாடக காட்சியோட நம்பர் ஒன்னு இது. அடுத்து நம்பர் ரெண்டு இது. இன்டர்வல் பிளாக் இருக்கு இல்லைங்களா, அதுதான் பாருங்க இது. அடுத்து இந்த நாடகத்தோட கிளைமேக்ஸ் வரணும் இல்லைங்களா, அந்த கிளைமேக்ஸ் பாருங்க பயங்கரமா இருக்கணும். அதுதான் பாருங்க முகேஷ் ராஜ்புத்தோட ஐசியூ கிளைமேக்ஸ். ஐசியூல போய் அட்மிட் ஆகுறாரு. பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கப்பா, நல்லா நடமாடி இந்த ஒரு மனுஷன் ஐசியூல அட்மிட் ஆகிற அளவுக்கு தள்ளி விடலாமா? வாரே வா வா what a medical மிராக்கிள்னு ஏதாவது ஒரு படத்துல கிளைமேக்ஸ்ல டாக்டர் சொல்லுவாங்க இல்லைங்களா, கடைசி காட்சியில ஒரு பேஷண்ட்டு கண்ணு விழிச்சிட்டாருன்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி பாருங்க ஒரு மெடிக்கல் மிராக்கிள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி லைவா நடந்திருக்கு. ஐசியூல அட்மிட் ஆன ஒரு பேஷண்ட்டு அங்க பாருங்க ஃபோன் பேசினுக்காரு.
हाँ प्रणाम सर। हाँ प्रणाम सर, मुकेश राज। हाँ सर ठीक है, अभी भी चक्कर चक्कर से आ रहा है, घबराहट सी हो रही है।
யார் கூட போன்ல பேசுறாருங்க? வேற யார் கூட இல்லைங்க, வேற யார் கூட இல்லை, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட போன்ல பேசினுக்காரு. அவர்
ठीक है सर, ठीक है सर, ठीक है सर, प्रणाम सर, प्रणाम।
அடிபட்டு ஐசியூல அட்மிட் ஆன நீங்க எப்படிப்பா இருக்கீங்க, உங்க நிலைமை எப்படிப்பா இருக்குன்ட்டு ஐசியூல அட்மிட் ஆன ஒரு பேஷண்ட் கிட்ட பேசவே முடியாம ஐசியூல இருக்கிற ஒரு பேஷண்ட் கிட்ட விசாரிக்கிறாராம் நம்ம ஜி. அப்படி விசாரிக்கும் போது கண்ணையே திறக்க முடியாத அளவுக்கு ஆ ஜி ஆ ஜி ஐயோ ஜி அடிபட்டுருக்கு ஜி, என்னால பேச முடியல ஜி, ஆனாலும் பேசுறேன் ஜி, இப்போதைக்கு நான் ஐசியூல போய் படுத்துக்கிறேன் ஜி, அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன் ஜி. நம்ம நாட்டோட பிரதமர், நம்ம நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவர் பாருங்க நம்ம நாட்டோட பிரதமர். இந்த இடத்துல டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம், பிரதமர் அவர்களை விமர்சனம் பண்ணல, உண்மையை எடுத்து போடுறோம். இப்போ இந்த விஷயத்துக்கு இவ்வளவு சீக்கிரமா அவ்வளவு குயிக்கா ரியாக்ட் பண்றாரு. என்னப்பா ஐசியூல அட்மிட் ஆயிட்டீங்களா, ஓ ஹம்கோ பகுத்து சோகம் ஆயகா, ஜாகிரதையா உடம்ப பாத்துக்கோங்கன்னு இவ்வளவு குயிக்கா ரியாக்ட் பண்றாரு. ஆனா பாருங்க, இந்த அளவுக்கு இவ்வளவு வேகத்துல மணிப்பூர் மாநிலத்தில் நடந்த சம்பவத்தை குறித்து நாடு மட்டும் இல்ல, நம்ம நாடு மட்டும் கிடையாது, நம்ம நாட்டையும் கடந்து உலக நாடுகள்லாம் கேள்வி கேட்ட அந்த சமயத்துல கூட பாருங்க இப்படின்னு கூட அவ்வளவு வேக வேகமா வந்து எதுவும் ரியாக்ட் பண்ணலீங்களேங்க. இந்த விஷயத்துல இவ்வளவு குயிக்கா இவ்வளவு அதி பயங்கரமான வேகத்துல வந்து ரியாக்ட் பண்ண மாதிரி எதுவுமே அப்ப ரியாக்ட் பண்ணலீங்களேங்க. நாடு முழுக்க பத்தி எரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாருங்க, ஓ மணிப்பூர்ல இதே போல நடந்துட்டு இருக்கான்ட்டு வெளியே வந்து நம்ம ஜி பேசினாரு.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
இவங்க அரங்கேற்றிய நாடகத்தோட கிளைமேக்ஸோட ட்விஸ்ட், அந்த ட்விஸ்ட் பாருங்க, இவங்களையே சுத்தி சுத்தி அடிச்சு பாத்தீங்களா? சுத்தி கேமரா இருக்கு. ஐசியூல அட்மிட் ஆகிற ஒரு பேஷண்ட் கிட்ட மொபைலை கொடுத்து, காஸ்ட்லி மொபைல் காஸ்ட்லி மொபைலை கொடுத்து பேசுங்கன்னு பேசுறாங்க. அவரும் பேசுறாரு, நம்ம ஜியும் அவர் பேசுறதுக்கு இவரும் பதில் கொடுக்குறாரு. ஐசியூல அட்மிட் ஆக போற பேஷண்ட் பதில் கொடுக்குறாரு பாருங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு கேவலமான வீடியோ காட்சியை கூட பாருங்க பதிவு பண்ணி சமூக வலைத்தளங்களை விட்டுட்டாங்க. ஆனா பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் தள்ளி விட்டு மண்டை உடைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த ஃபுட்டேஜ் ஏங்க வரல வெளியா? இருந்தா தானே வெளியிடுவாங்க. அதுக்கு தான் பாருங்க பெரியவங்க சொல்லுவாங்க, பகல்ல பேசும்போது பக்கம் பார்த்து பேசுங்கன்ட்டு. விஞ்ஞானம் இருக்கு இல்லைங்களா, அந்த விஞ்ஞானம், இந்த விஞ்ஞானம் கண்டுபிடித்த வில்லங்கத்துக்கு முன்னாடி யாருமே தப்பிக்க முடியாது. ஐசியூ பேஷண்ட் உட்பட. சரிங்க, என் மண்டை உடஞ்சி போச்சு, என் மண்டை உடஞ்சி போச்சு, ராகுல் காந்தி அவர்கள் ஒரு எம்பியை தள்ளி விட்டாரு, தள்ளி விட்ட எம்பி என் மேல விழுந்து என் மண்டை உடஞ்சி போச்சு, மண்டை உடச்சிட்டு டிராமா ஆடினார் இல்லைங்களா. அந்த டிராமா ஆடின பிரதாப் சந்திர சாரங்கி என்கின்ற அந்த எம்பி, அவர் யாருங்க? அவரு நம்ம நாட்டோட சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு நம்ம நாட்டுக்காக ரத்தம் சிந்திய தியாகிங்களா? இல்லைங்களே. அவரோட பேக்ரவுண்ட் எப்படி இருக்கும்னு எடுத்து பார்த்தா கேவலமா இருக்கும். இந்த பிரதாப் சந்திர சாரங்கி என்பவர் மதம் மாற்றம் செய்வதை தீவிரமாக எதிர்ப்பவர், மத மாற்றத்துக்கு எதிரானவர். இப்போ மதம் மாற்றம், ஒரு மனுஷன் வந்து பாருங்க ஏதோ ஒரு காரணத்திற்காக ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாறுறாரு, அவர் விருப்பப்பட்டு மாறுறாருன்னு சொல்லும்போது மாத்தியங்க, ஆனால் கட்டாயப்படுத்தி மாத்தாதீங்கன்னு சொல்றது வேற. ஆனால் இந்த மத மாற்றத்தை குறித்து எதோடு எதை ஒப்பிட்டு எவ்வளவு கேவலமா பொது வெளியில பாருங்க எடுத்து சொல்ல முடியாத அளவுக்கு எதோடு ஒப்பிட்டு எதை பத்தி பேசியிருக்காரு பாருங்க. இவரோட மதமாற்ற எதிர்ப்பு என்பது வெறும் எதிர்ப்பு அளவுல இல்லாம அது ஒரு வெறியா மாறுது. அந்த வெறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஆஸ்திரேலிய கிறிஸ்துவ மிஷினரியை சேர்ந்த கிரஹாம் ஸ்டெயின்ஸ் மற்றும் அவருடைய குடும்பம், அவருடைய இரண்டு குழந்தைகள் தூங்கி கொண்டிருக்கும் போது அவரை குடும்பத்தோட தீ வச்சு கொளுத்திருக்காங்க. யார் இதை போல அந்த கிறிஸ்தவ மிஷினரியை சேர்ந்த கிரஹாம் ஸ்டெயின் மற்றும் அவருடைய குடும்பத்தை தீ வச்சு கொளுத்திருக்காங்கன்னா பஜ்ரங் தள் அமைப்போட குழு. அந்த பஜ்ரங் தள் அமைப்போட ஒடிசா மாநில ஒருங்கிணைப்பாளராக யார் இருந்திருக்காங்க? வேற யாரும் இல்லைங்க. கீழே வந்து மண்டை ஒஞ்சி போச்சுன்னு சீன் போட்டார் இல்லைங்களா பிரதாப் சந்திர சாரங்கி, அவர் தான் பாருங்க பஜ்ரங் தள் அமைப்போட ஹெட்டா இருந்திருக்காரு ஒடிசா மாநிலத்துல. அந்த பஜ்ரங் தள் என்கின்ற இந்துத்துவ குழுவை சேர்ந்தவர்கள் தான் பாருங்க இவருடைய தலைமையில் அந்த கிரஹாம் ஸ்டெயின் மற்றும் அவருடைய குடும்பத்தை தூங்கிட்டு இருக்கும்போது உயிரோட தீ வச்சு கொளுத்திருக்காங்க. இது சம்பந்தமாக அந்த சமயத்துல பனிரெண்டு பேர்கள் மீது வழக்கு பதிவு பண்றாங்க. நீதிமன்றத்துல வழக்கு நடந்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த வழக்கு சம்பந்தமான தீர்ப்பு சொல்றாங்க. அதுல தாரா சிங் என்பவருக்கு மரண தண்டனை விதிக்கிறாங்க. இந்த பிரதாப் சந்திர சாரங்கி மற்றும் அவருடன் சேர்ந்து மொத்தம் பதினோரு பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறாங்க. சரியாக இரண்டு ஆண்டுகள் கழித்து ஒடிசா உயர் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு சம்பந்தமாக இன்னொரு தீர்ப்பு வழங்குறாங்க. தாரா சிங் என்பவருக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை குறைக்கிறாங்க. அடுத்து பிரதாப் சந்திர சாரங்கி உட்பட பதினோரு பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க இல்லைங்களா முதல் தீர்ப்புல, அதை ரத்து பண்றாங்க. இரண்டு ஆண்டுகள் கழித்து இது சம்பந்தமான ஆதாரங்கள் இவர்களுக்கு எதிராக எதுவுமே இல்லாத காரணத்தினால் இந்த பதினோரு பேருக்கு விதிக்கப்பட்ட ஆயுள் தண்டனை ரத்து செய்யப்பட்டு அவங்க பதினோரு பேரையும் பாருங்க ஒடிசா உயர்நீதிமன்றம் விடுதலை பண்ணிடுறாங்க. ஒரு குடும்பத்தை உயிரோடு தீ வைத்து எரிக்கப்பட்ட சம்பவத்தை விசாரிப்பதற்கு விசாரணை கமிஷன்லாம் அமைச்சாங்க. ஆனால் அந்த விசாரணை கமிஷனோட ஹெட் என்ன சொன்னாரு, இந்த வழக்கு சம்பந்தமாக எந்த ஒரு முறையான ஆதாரங்களை யாருமே கொடுக்க மாட்டாங்க, யாருமே பாருங்க சரியான சாட்சின்னு சொல்ல மாட்டாங்க, எந்த ஒரு ஆதாரத்தையும் கொடுக்க மாட்டாங்கன்ட்டு அப்பொழுதே பாருங்க அந்த விசாரணை கமிஷனோட ஹெட் சொல்லியிருக்காரு. ஆதாரங்கள் எதுவும் இவர்களுக்கு எதிராக இல்லை என்று ஒடிசா உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்றாங்க. ஆனால் முறையான ஆதாரம் எதுவுமே கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க, யாரும் சாட்சி சொல்ல வரமாட்டாங்கன்னு தான் பாருங்க விசாரணை கமிஷன் ரிப்போர்ட் சொல்லுது. இதுக்கே எப்படின்னா இவர் உத்தம புத்திர மாதிரி வேஷம் போடுறாரு பாருங்க ராகுல் காந்தி அவர்களை மண்டை உடச்சிட்டான்னு சொல்லி. இந்த நபர் மீது கிரஹாம் செயின் குடும்பத்தை உயிரோடு எரித்து கொல்லப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கும் போது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் ஒடிசா சட்டமன்றத்துக்குள்ள இந்த பிரதாப் சந்திர சாரங்கி என்பவர் தலைமையில ஒரு குரூப் உள்ள போய் அந்த சட்டமன்றத்துக்குள்ள இருக்கிற எல்லா பொருளையும் அடிச்சு உடைச்சு யாரையுமே உள்ள போக விடாம தடுத்து வெளியே இழுத்து போட்டு அங்க தீயெல்லாம் வச்சிருக்காங்க. அப்போதே அது சம்பந்தமாக இந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா முன்னேறி முன்னேறி எதுலங்க தீவிர இந்துத்துவவாதியாக தீவிர இந்துத்துவவாதியாக கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா முன்னேறி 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 முதல்ல பாருங்க எம்எல்ஏ போதுமா, எம்எல்ஏ மட்டும் இருந்தா போதுமா, ரொம்ப அதி பயங்கரமா இந்துத்துவவாதியா இருக்காரு, அப்ப எம்பி ஆகிடுவோம் போதுமா, எம்பியா மட்டும் இருந்தா போதுமா, அமைச்சராகுவோம், நம்ம அமைச்சர் அவரை ஒன் ஆஃப் the அமைச்சராக்கி அழகு பார்ப்போம், இவ்வளவு பெரிய தீவிர இந்துத்துவவாதிய. இப்படி ஒரு மகா பயங்கர வரலாற்று பின்னணி கொண்ட மகா மனிதருங்க அவரு. அவரை போய் கீழே தள்ளி விட்டு இதை போல மண்டையெல்லாம் உடைக்கலாமா? அங்க பாருங்க எவ்வளவு கம்மியான சின்ன பிளாஸ்டிக் போடுற அளவுக்கு மண்டையை உடச்சு விட்டுருக்காங்க இவ்வளவு பெருசா. இந்த நாள் கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்காங்க எல்லாருமே. இந்த நாள் மிகப்பெரிய, இந்த ரெண்டு எம்பிகளை தள்ளி விட்டு மண்டையை உடைச்ச இந்த நாள் என்பது மிகப்பெரிய கருப்பு நாள் என்று என்டிஏ எம்பிகள் சொல்லுங்கிறாங்க பிரஸ்ல. அப்ப இந்த நாள் கருப்பு நாள்னு சொல்லும் போது நாடாளுமன்றத்துக்குள்ளவே வந்து, வெளியெல்லாம் கிடையாது, வாசலுக்கெல்லாம் வெளியெல்லாம் கிடையாது, உள்ளவே வந்து உள்ளவே நாலு பேர் வந்து இந்த கலர் குண்டெல்லாம் வீசினாங்களே, அந்த நாள் எப்படிங்க பசுமை தினமா? உலகத்திலே ரொம்ப சிறந்த நாள் என்று கொண்டாடப்படுகின்ற கொண்டாட்ட தினமா அது? பட்ட பகல நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள, அதுவும் பாருங்க மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த எம்பி கொடுத்த அனுமதி பாச வச்சுதான் உள்ள வந்திருக்காங்க. அப்படி உள்ள வந்து அத்தனை அடுக்கு பாதுகாப்புகளை கடந்து தாண்டி வந்து நாடாளுமன்றத்துல பட்ட பகல கலர் குண்டு வீசி அந்த நாளை கூட பாருங்க இவங்க கருப்பு நாளா அறிவிக்கல. இந்த நாள் பாருங்க ரொம்ப கருப்பு நாளாம். அப்ப பாருங்க எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு ராகுல் காந்தி அவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதற்காக என்னென்னமோ கட்டுக்கட்டு கதைகளை, வீடியோவை வேற விதமா பேசின வீடியோ கூட வேற மாதிரியா திருச்சி கூட பண்ணி பார்த்தாங்க. தேவையில்லாத ஒரு வழக்கை இழுத்து இவர் மேல போக்சோ வழக்கெல்லாம் இருக்குன்னு கூட சொல்லி பார்த்தாங்க. ஆனா பாருங்க எதுவுமே செல்ஃப் எடுக்கல. அதனால கடைசியாக வேற வழியே இல்லைன்னு சொல்லும்போது கடைசியாக கையில எடுக்கிற இவங்களோட ஆயுதம் வழக்கம் போல ஆயுதம் பிரம்மாஸ்திரம் என்கின்ற ஆயுதம். ம் பெண் எம்பி காது கிட்ட வந்து ரொம்ப கத்திட்டாருங்க, ரொம்ப கிட்ட வந்து. நாகாலாந்து மாநிலத்தைச் சேர்ந்த ஃபேங்னோன் கொன்யாக் என்கின்ற ஒரு எம்பி, மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த ஒரு பெண் எம்பி, அவங்க புகார் கொடுக்குறாங்க. எங்கெங்க? ராஜ்யசபால. ராஜ்யசபால ராகுல் காந்தி அவர்கள் மீது ஒரு புகார் கொடுக்குறாங்க. ரொம்ப கிட்ட ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்துல நான் போகும்போது ரொம்ப காது கிட்ட வந்து நெருக்கமாக வந்து கத்திட்டாரு, இது எனக்கு மிகவும் மன உளைச்சலை ஏற்படுத்தி விட்டதுன்ட்டு இந்த ஃபேங்னோன் கொன்யாக் என்கின்ற மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த எம்பி ராஜ்யசபால ராகுல் காந்தி அவர்கள் மீது புகார் கொடுக்குறாங்க. இதற்கு பெயர் தான் பிரம்மாஸ்திரம். கடைசியாக இவங்க கையில் எடுக்கிற ஆயுதமான பிரம்மாஸ்திரம். ஐயோ, பெண்களை இழிவுபடுத்திட்டாங்களே, இதே போல பெண் என்று கூட பார்க்காமல் ரொம்ப அருகில் வந்து கத்தி இதை போல பண்ணிட்டாருன்னு சொல்லி வேற வழியே இல்லாம பாருங்க இந்த பிரச்சனையை எந்தெந்த வகையிலோ திசை திருப்ப ட்ரை பண்ணாங்க, முடியல. ஆனா பாருங்க, கடைசியாக எடுக்கிற பிரம்மாஸ்திரம் இதுதான் இவங்களுக்கு கிடைத்த பிரம்மாஸ்திரம். இவ்வளவு கஷ்டப்பட்டு என்னென்னமோ எப்படி எப்படியோ ராகுல் காந்தி அவர்களை முடக்குவதற்கு பண்ற பிளானை விட கொஞ்சோண்டு அந்த வீடியோ சிசிடிவி ஃபுட்டேஜ், ராகுல் காந்தி அவர்கள் தான் பாருங்க அந்த ரெண்டு எம்பியும் தள்ளி விட்டாங்க அப்படின்ற ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆதாரத்தை எடுத்து போட்டுட்டா இந்த பிரச்சனையே கிடையாது இல்லைங்களா? எடுத்து போடுவாங்களா வருகின்ற நாட்கள்ல? இருந்தா தானே போடுவாங்க அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிகள் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த சம்பவத்துல தள்ளுமுள்ளு ஏற்பட்ட இந்த சம்பவத்துல உண்மையிலேயே என்ன நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.